தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை என மாநில பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை மீனம்பாக்கத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் கொலை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும், நிலைமை இவ்வாறு இருக்க சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று முதலமைச்சர் கூறுவது வியப்பாக உள்ளதாகவும் தெரிவித்தார்.
கம்பேரிசன் இருக்கே தவிர கண்ட்ரோல் இல்ல. எதற்கெடுத்தாலும் கம்பேர். இத்தனை கொலை அங்க, இத்தனை கொலை, ஒரு கொலை நடக்க கூடாதுன்னு ஒரு முதலமைச்சர் நினைக்கணும். ஆனா அப்ப 10 கொலை நடந்தது, இப்ப 8 கொலை தான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம் இது? நிஜமா எனக்கு வருத்தமா இருக்கு. எதை எடுத்தாலும் உடனே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அது தங்கம் தென்னரசா இருக்கட்டும், துரைமுருகன் அண்ணனா இருக்கட்டும், எல்லாரும் உடனே போன ஆட்சியில இல்லையா, இந்த ஆட்சியில இல்லையா, போன ஆட்சியில, உங்க ஆட்சி நல்லா இருக்கணும்னு தானேங்க நாங்க மக்கள் வாக்களிச்சாங்க. அல்ல கொலையை பத்தி இல்ல, அப்போ 10 கொலை நடந்து இப்ப 8 கொலை தான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? 8 கொலை கூட நடக்க கூடாதுங்க. சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அதைத்தான் நாங்க சொல்றோம்.